விஜயகாந்தை அப்படி சொன்னால் எவனா இருந்தாலும் அடிப்பேன், பிரபல நடிகரின் கண்ணீர் மல்கும் பேச்சு. நடிகர் விஜயகாந்தின் மறைவு ஒட்டுமொத்த தமிழகத்தையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. சினிமாவில் கேப்டன், அரசியலில் கருப்பு எம்ஜிஆர் என ரசிகர்களால் அழைக்கப்பட்டவர் விஜயகாந்த். கடந்த சில ஆண்டுகளாக உடல்நல பிரச்சனை காரணமாக கடந்த டிசம்பர் மாதம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவரது உயிர் இம்மண்ணை விட்டு பிரிந்தது. இந்த நிலையில் சினிமா துறையில் விஜயகாந்துடன் நெருங்கிய நண்பரான நடிகர் தியாகோ விஜயகாந்த் குறித்து பல தகவல்களை கண்ணீர் மல்க பேசியுள்ளார். சினிமா நட்பை தாண்டி இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாக விஜயகாந்த், ராதாரவி, வாகை சந்திரசேகர் உள்ளிட்டோர் முன்னின்று நடத்திய போராட்டத்தில் விஜயகாந்த் தியாகு உறவு மிகவும் நெருக்கமானது என்றே சொல்லலாம். சமீபத்தில் விஜயகாந்த் மரணமடைந்த நிலையில் அவரை பற்றிய பிரபல தகவல்களை பிரபல யூடியூப்பில் பகிர்ந்து கொண்டார். அந்த நிகழ்ச்சியில் பேசிய தியாகோ, விஜயகாந்தை குடிகாரன் என சொன்னால் யாராக இருந்தாலும் உதைப்பேன். அவன் கடுமையான உழைப்பாளி, என்னுடைய பல வருட நண்பன் என்பதால் அவன் இவன் என சொல்கிறேன். அதை மரியாதை குறைவாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அவரின் மரணத்தில் நடிகர் சங்கம் நடந்து கொண்டது எனக்கு பிடிக்கவில்லை. நடிகர் சங்கம் கடனில் இருந்தபோது மலேசியா, சிங்கப்பூர் சென்று கலை நிகழ்ச்சி நடத்தி கடனை அடைத்து ஒரு கோடியே எழுபது லட்சம் இருப்பு வைத்தான். ஆனால் அவர் இறந்தபோது அதே நடிகர் சங்கம் உரிய மரியாதையை செய்யவில்லை. நடிகர் சங்கம் சார்பில் ஒரு மலர் வளையம் கூட வைக்கவில்லை. இதை சங்கத்தின் பொருளாளர் கார்த்தியே ஒப்புக்கொண்டார். அதனால் நடிகர் சங்கம் நடத்திய இரங்கல் கூட்டத்திற்கும் அவர்கள் அழைத்தும் நான் கலந்து கொள்ளவில்லை. நான் ஊட்டியில் படப்பிடிப்பில் இருந்தபோது என் அம்மா இறந்து விட்டார். உடனே நான் கும்பகோணம் சென்றேன். அம்மா இழப்பினால் எனக்கு நான்கு படம் கைவிட்டது. விஜயகாந்த் எனக்கு தொலைபேசியில் அழைத்து நான் வரட்டுமா என கேட்டார். நான் வேண்டாம், ஒரு மாதம் கழித்து வந்து விடுகிறேன் என சொன்னேன். அடுத்த நாளை விஜயகாந்த் திருச்சி ஏர்போர்ட்டில் இருந்து எனக்கு போன் செய்து நான் உடனே வரேன் என கூறினான். நான் உடனே வேண்டாம் என சொன்னேன். உடனே புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சை போன்ற மாவட்டத்தில் இருந்து ஐநூறு காரில் விஜயகாந்த் வீட்டிற்கு வந்தார். என் வீடு மெயின் ரோட்டில் இருந்ததால் போக்குவரத்து ஸ்தம்பித்து விட்டது. எஸ்பிஏ என் வீட்டிற்கு வந்துவிட்டார். என் நண்பன் மரணத்திற்கு வந்திருக்கிறேன், கொஞ்சம் நேரம் காத்திருங்கள் என விஜயகாந்த் சொன்னதை அவர் கேட்கவில்லை. அப்போது ஜெயலலிதா முதல்வராக இருந்தார். காரை எடுக்க முடியாது என உங்கள் அம்மா ஜெயலலிதாவிடம் சொல்லுங்கள் என கத்தினான் விஜய். பிரச்சனை வேண்டாம் என சொல்லி அங்கிருந்து அவனை அனுப்பி வைத்தேன். நட்புக்காக அவர் என் வீட்டிற்கு வந்து சென்றார். ஐநூறு காரில் வந்தார். நடிகர் சங்கம் இப்போது அவருக்கு ஏதும் பண்ணவில்லை என பல தகவல்களை பகிர்ந்து கொண்டார். இந்த வீடியோவிற்கு ரசிகர்களோ நடிகர் சங்கம் உண்மையில் அது நடிக்கும் சங்கம்தான், தமிழகம் தவறவிட்ட பொக்கிஷம் என கண்ணீர் வடிக்கும் அளவிற்கு உங்களது பேச்சு இருப்பதாக கூறி வருகின்றனர்.